ஓம் வாராகித்தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை ஆடி கடைசி செவ்வாய்க்கிழமை அம்மனுக்கு இந்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள், கடன் தீர்ந்து செல்வ வளம் பெருகும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அம்பாளுக்கு என்ன தீபம் ஏற்றணும், எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பற்றி விளக்கமாக நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். நாளைய தினம் அப்படிங்கிறது ஆடி செவ்வாய்க்கிழமை, அதுவும் கடைசி செவ்வாய்க்கிழமை, நம்மளுக்கு கடைசியாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புன்னே நம்ம சொல்லலாம். இப்படி ஆடி மாதத்தில் வரக்கூடிய நான்காவது செவ்வாய்க்கிழமை நாம துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யலாம். நிறைய பேர் உக்கிரமாக இருக்கிறது அப்படின்னு துர்க்கை அம்மனுடைய படத்தை வீட்டில் வைக்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் சாதாரண ரூபத்தில் இருக்கக்கூடிய துர்க்கை அம்மன் படத்தை தாராளமாக வைத்து கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா எந்த அம்பிகையினுடைய படம் இருந்தாலும் அதை வைத்தும் நீங்கள் இந்த வழிபாட்டை செய்யலாம். எதுவுமே இல்லை அப்படின்னா கூட ஒரு மண் அகல் விளக்குல நெய்யோ நல்ல நெய்யோ ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி அந்த தீப ஜோதியில அம்மனை வந்து ஆகாபனம் செய்து அதற்கப்புறம் நம்ம வழிபாட்டை துவங்கலாம். இந்த மூன்றுல நீங்க எந்த மாதிரியா வேணாலும் நீங்க வழிபாடு செய்யலாம். அம்மனுடைய படம் இருக்குது அப்படின்னா நல்லா சுத்தம் பண்ணிட்டு நல்ல வாசனை நிறைந்த மலர்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. அர்ச்சனைக்கு வந்து செவ்வரளி பூக்கள் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் பகவானினுடைய ஆதிக்கம் நிறைந்த நாளில் அம்பாளை இந்த மாதிரி நாம வழிபாடு செய்யும் போது நிச்சயம் செவ்வாய் பகவானால் இருக்கக்கூடிய உங்க ஜாதகத்துல ஏதாவது தோஷங்கள் இல்ல பிரச்சனைகள் தடைகள் இருந்தது அது எல்லாமே நிவர்த்தியாகும் அப்படிங்கிறது ஐதீகம். செவ்வாய் பகவானுக்கு உகந்த நிறம் அதன் சிகப்பு. அதனாலதான் செவ்வரளி பூக்களால நாம அர்ச்சனை செய்ய வேண்டும். அதே மாதிரி குங்குமத்தால் அர்ச்சனை செய்வது மிக மிக சிறப்பானது. வெள்ளிக்கிழமை நீங்க குங்கும அர்ச்சனை செய்வது எவ்வளவு விசேஷமோ அதை விட உயர்ந்தது செவ்வாய்க்கிழமை நாம குங்கும அர்ச்சனை செய்து அம்பாளை வழிபாடு செய்வது ரொம்ப உத்தமம். இந்த ராகுகால நேரத்துல நீங்க இந்த வழிபாட்டை செய்வது மிக மிக அற்புதம். செவ்வாய்க்கிழமை ராகுகால நேரத்துல அம்பாள் வழிபாடு அப்படிங்கிறது மிக மிக விசேஷம். ஆனால் அந்த நேரத்தையும் நீங்கள் தவறாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். சரிம்மா, எங்களுக்கு அந்த நேரத்துல நாங்க வேலைக்கு போயிருவோம், எங்களால வீட்ல எல்லாம் இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க மாலை நேரத்துல இந்த வழிபாட்டை நீங்க தாராளமாக செய்யலாம். 6 மணிக்கு மேல இந்த வழிபாட்டை நீங்க செய்து கொள்ளலாம். தீபம் என்ன தீபம் ஏத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாவிளக்கு தீபம். இந்த மாவிளக்கு தீபம் நீங்க வீட்டிலையும் ஏத்தலாம். இல்ல உங்க வீட்டிற்கு அருகில் ஏதாவது அம்மன் ஆலயங்கள் இருக்குது, துர்க்கை அம்மன் ஆலயம் இருக்குதுன்னா அங்க போய் கூட நீங்க இந்த மாவிளக்கு தீபம் வந்து ஏற்றுவது ரொம்ப சிறப்பானது. நீங்க வீட்டிலேயே இந்த மாவிளக்கு தீபத்தை வந்து ஏத்தலாம். ஏற்கனவே நான் நிறைய பதிவுல சொல்லியிருக்கேன் இந்த மாவிளக்கு எப்படி செய்யணும்னு. பச்சரிசி, அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெல்லம், கொஞ்சமாக சுக்கு, ஏலக்காய், வெல்லம் இது எல்லாம் போட்டு நம்ம பிசைஞ்சு ஒரு விளக்கு மாதிரி நாம் செய்து 2 விளக்கு செய்யணும். செஞ்சு அதில் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். இது மாவிளக்கு. இந்த மாவிளக்கு ஏற்றி வச்சுட்டு நீங்கள் பிரசாதமாக சர்க்கரை பொங்கல் வைக்கலாம். நெய்வேத்தியம் பண்ணிட்டு அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா அம்பிகையினுடைய சோஸ்திரங்கள், அபிராமி அந்தாதி இதெல்லாம் நீங்கள் பாராயணம் பண்ணலாம். குங்கும அர்ச்சனை செய்வது மிக மிக விசேஷம். அதனால் அதையும் நீங்கள் தவறாமல் செய்யணும். அதையும் நான் மறுபடியும் ஞாபகப்படுத்திட்டேன். சரிங்க. அதற்கப்புறம் நீங்கள் வந்துட்டு நல்ல வீடு பூரா மணக்க மணக்க தூபம் போடுங்க. ஏன்னா ரொம்ப விசேஷம். அம்பிகைக்கு தூபம் போடுறது ரொம்ப பிடிக்கும். தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டி அம்பிகை கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்களுடைய கடன் பிரச்சனை தீர வேண்டும், செல்வம் பெருக வேண்டும், வருமானம் அதிகரிக்கணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு உங்க பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம். அதற்கு அப்புறமாக உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய எந்த அம்மன் ஆலயங்கள் இருந்தாலும் சரிங்க, அங்க போயிட்டு நீங்க துர்க்கை அம்மன் இருந்தது அப்படின்னா ராகு கால நேரத்துல எலும்புச்சம்பழ தீபம் போடுவது ரொம்ப விசேஷம். ஒரு சிலர் குடும்பத்துல எலும்புச்சம்பழத்துல தீபம் போட மாட்டாங்க. உங்க குடும்ப வழக்கம் என்னவோ அதை செய்து கொள்ளுங்கள். எலும்புச்சம்பழ தீபம் ஏற்றுவது ரொம்ப விசேஷம். கணவன் மனைவிகளுக்கு இடையே இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் நீங்கி ஒற்றுமைகள் பலம் அதிகரிக்கும். விவாகரத்து வரைக்கும் போன தம்பதியர்கள் கூட ஒன்று சேர்வதற்குண்டான வாய்ப்பு அதிகம். அதனால நாளைய தினத்தில் வரக்கூடிய ஆடி கடைசி செவ்வாய்க்கிழமை ரொம்ப விசேஷம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கும் விசேஷம். ஏன் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை அம்பிகையை எவ்வாறு நாம வழிபாடு செய்கிறோமோ அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானையும் நாம வழிபாடு செய்யலாம். செவ்வாய் பகவானுக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் முருகப்பெருமான். ஆக முருகப்பெருமானை நாம வழிபாடு செய்தாலும் செவ்வாய் பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லைகள், தடைகள், திருமண தடைகள் விலகும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால முருகப்பெருமானுக்கு நீங்க வந்து 2 நெய் தீபங்கள் போட்டு அவரை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது மிக மிக உத்தமம். நிறைய பேர் வேல் வழிபாடு செய்வீங்க. வேல் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அபிஷேகம் செய்து வேல்மாறல் பாராயணம் பண்ணுவது மிக மிக அற்புதமான ஒரு நல்ல பலனை நம்மளுக்கு அளிக்கக்கூடியது. ஆடி மாதத்தில் வரக்கூடிய கடைசி செவ்வாய்க்கிழமை யாருமே தவற விட்டுறாதீங்க. கடைசி வாய்ப்பு தவறாமல் நாம பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இவ்வாறு 2 தெய்வங்களையுமே வழிபாடு செய்ய உகந்த ஒரு அற்புதமான நாளாக இருப்பதினால் நாளைய தினம் ரொம்பவுமே சக்தி வாய்ந்த நாள். நம்ம என்ன காரியம் செஞ்சாலும் அதுல வெற்றி பெறுவதற்கு இறையருள் கண்டிப்பா வேணும். அது சும்மா கிடைச்சிடாது. இது மாதிரி பூஜைகள் வழிபாடுகள் நாம செய்தால் மட்டுமே கடவுள் நம்மளுக்கு அனுகிரகம் பண்ணுவார். அதனால உங்களால முடிந்தது எளிமையா நீங்க இந்த வழிபாட்டை வந்து தாராளமாக செய்யலாம். சர்க்கரை பொங்கல்லாம் செய்ய முடியாது, ஒரு கற்கண்டு வைங்க, ஒரு டம்ளர் பால் வைங்க, ரொம்ப எளிமையா உங்ககிட்ட என்ன இருக்குதோ அதை கொண்டு நீங்க அம்பாளை வழிபாடு செய்யும் போதுதான் நிச்சயமாக அவர் உங்களுடைய வேண்டுதல்களையும் கோரிக்கைகளையும் நிறைவேற்றுவார். மனதார நம்பிக்கையோட நாம அவளை வழிபாடு செய்யணும், அவ்வளவுதான். இந்த மாதிரி நீங்க வழிபாடு செஞ்சு மிகச் சிறப்பான ஒரு அம்பிகையினுடைய அருளை வந்து நீங்க பரிபூர்ணமாக பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.